வணக்கம் மக்களை, GK TALKS அன்புடன் வரவேற்கிறேன். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, டைட்டில் வின்னர் அர்ச்சனா பற்றி தான் சில டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். டைட்டில் வின் பண்ணுறப்பவே அந்த ஸ்டேஜிலே சரவணன் விக்ரம் வந்து அர்ச்சனாவுக்கு வாழ்த்து சொல்ல போகிறப்போ மாயா வந்து தடுத்தாங்க. அதை நம்ம ஸ்டேஜில் எல்லாம் பார்த்தோம். அதுக்கப்புறமா அந்த சக்ஸஸ் பார்ட்டியில் அர்ச்சனா கலந்துக்கவே இல்லை. அதுக்கப்புறமா அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. வீட்டுக்கு போயிட்டு அப்புறம் வெளியில் வந்து அந்த அளவுக்கு எந்த கான்டாக்ட்லேயும் இல்லாமல் இருந்தாங்க. இப்போதான் எல்லா சேனலுக்கும் இன்டர்வியூ கொடுத்துக்கிட்டு வராங்க. அவங்க வீட்டில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உன்னை சுற்றி இப்போ வந்து நெகட்டிவ் தாட்ஸும் போய்கிட்டு இருக்கு, அதெல்லாம் மைண்டில் ஏற்றிக்காமல் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த ப்ராப்ளத்தை ஹேண்டில் பண்ணு, அந்த மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் PR மூலமாக தான் நீ வந்து இந்த டைட்டிலை வின் பண்ணியிருக்கேன்னு சொன்னதுக்கு, ஆமாம் PR மூலமாக தான் நான் வின் பண்ணியிருக்கேன், but PR means people's response, மக்களோட நம்பிக்கையை தான் வின் பண்ணியிருக்கேன், மக்களோட நான் வந்து வின் பண்ணியிருக்கேன், நான் வந்து வேறு எந்த பிஆரும் எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆமாம், இதுதான் உண்மை. பிஆர்னு சொல்லி ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு விதமாக பேசுவாங்க. எல்லாத்தையும் மைண்டில் எடுத்துக்கிட்டால் நம்மளுக்கு வந்து அப்செட் தான் ஆகுமே தவிர நம்மளோட ஃப்யூச்சரை நம்ம வந்து பார்க்க முடியாது. இப்போது வந்து எனக்கு கிடச்சிருக்க நல்ல வாய்ப்பை இதை பயன்படுத்தி நான் மீடியாக்குள்ளே என்ட்ரி ஆகணுமே தவிர இவங்க பேசுகிற பேச்செல்லாம் கேட்டுக்கிட்டு நான் மனசு உடஞ்சி வீட்டுக்குள்ளே உட்காந்துருக்க முடியாது, இல்லை எல்லாத்துக்கும் பதில் சொல்லிக்கிட்டு நான் அழுதுகிட்டு இருக்க முடியாது. ரொம்ப போல்டாக நச்சுன்னு பதில் சொல்லியிருக்காங்க. முடிஞ்சதுக்கப்புறம் நிறைய பேர் கால் பண்ணி பேசினாங்க. பூர்ணிமா, நிக்ஷன், சரவணன் விக்ரம், ஐஷு, விஷ்ணு, தினேஷ்னா எல்லோரும் பேசினாங்க. ஆனால் விசித்ரா மேம் வந்து என் கூட பேசலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேம் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவங்க தான் என்னை ப்ரொடக்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் அவங்க மாயக்கையும் கூட சேர்ந்ததுனால தான் என்னை வந்து அவங்க அவாய்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிரதீப்புக்கு ரெட் கார்டு கொடுத்தது சரியான்னு கேட்டதுக்கு, பிரதீப்புக்கு வேறு ஏதாவது காரணம் சொல்லி ரெட் கார்டு கொடுத்துருந்தா கூட நான் அக்செப்ட் பண்ணியிருப்பேன். பட் வந்து பெண்களுக்கு சேஃப்டி இல்லை இவனாலன்னு சொல்லி கொடுத்தது வந்து யாராலையும் அக்செப்ட் பண்ண முடியாது. பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே பெண்களுக்கு சேஃப்டி தான், சேஃப்டி இல்லாமல் எந்த ஒரு இதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்க வந்து அவங்களுக்கு வந்து பேச தெரியல, டிஸ்ரெஸ்பெக்ட்ஃபுல்லாக பேசுகிறாங்க, இல்லை தப்பான வேர்டு யூஸ் பண்ணுறாங்கன்னு சொல்லி அவங்களுக்கு கொடுத்துருந்தா கூட நம்ம வந்து அக்செப்ட் பண்ணுவேன். பட் இந்த காரணத்தை சொல்லி கொடுத்ததை நான் அக்செப்ட் பண்ணவே முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பிரதீப்னால தான் நானும் வின் பண்ணியிருக்கேன் அப்படின்னும் அவங்க ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. உள்ளே இருக்கப்போ என்ன அவங்க என்கிட்ட எந்த தப்பாகவும் நினச்சதில்ல. எனக்கு சுடிதார்லாம் அயன் கூட பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்லா தான் பேசுவாங்க. ஆனால் யாருக்கிட்ட அந்த டைமிங்கில் என்ன பேசுறதுன்னு தெரியாமல் எதையாவது பேசுகிறாங்களே தவிர மற்றபடி அவங்க தப்பாக நினச்சோ தப்பாக பழகியோ யாருக்கிட்டையும் எதுவும் பேசலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. sakila மேம் வந்து அர்ச்சனாவோட இன்டர்வியூவில் கேட்டிருக்காங்க, அதாவது நீங்கள் காசு கொடுத்து தான் வின் பண்ணீங்களான்னு கேட்டதுக்கு, நீங்களும் பிக் பாஸ் நிகழ்ச்சிக்குள்ளே போயிருக்கீங்க, இவ்வளோ பெரிய ஷோவில் உள்ளே இருக்க நம்மளுக்கு வெளியில் என்ன நடக்குதுன்னு தெரியாது. அப்புறம் எப்படி நான் என்னோடய டீட்டெயிலை வச்சு நான் வெளியே மக்களையோ இல்லை என்னோடய டீமையோ கண்ட்ரோல் பண்ணி நான் வந்து PR மூலமாக வின் பண்ணியிருப்பேன் நீங்களே சொல்கிறீங்க அப்படின்னு அவங்ககிட்ட கேள்வியும் கேட்டிருக்காங்க. பிஆர்னால் அது வந்து பீப்புள்ஸ் ரெஸ்பான்ஸ் ஒன்லி தவிர வேறு PR team பற்றி எனக்கு எதுவும் தெரியாது. அந்த மாதிரி கொடுத்து நான் ஜெயிக்கணுன்ற அவசியமும் இல்லை. இந்த மாதிரி பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே போகிறவங்க எல்லாம் தன்னோட ஃப்யூச்சரை நினச்சி தான் போகிறாங்க. நம்ம சாதிக்கணும், நம்மளை வந்து வெளிக்காட்டணும், நம்மளோட திறமையெல்லாம் எக்ஸ்போஸ் பண்ணணுன்ற காரணத்துக்கு தான் போகிறாங்க. காசு கொடுத்து இதெல்லாம் பண்ண முடியும்னு நினச்சா அவங்க பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே போகணுன்ற அவசியமே இல்லை. இவ்வளோ பெரிய மீடியாவில் இவ்வளோ இது இருக்கிறதுல நம்ம வந்து PR கொடுத்து வின் பண்ண முடியாதுன்றது உங்களுக்கும் தெரியும், எல்லாருக்குமே தெரியும். சிலர் பேசுகிறாங்கன்றதுக்காக எல்லாமே கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த வீட்டுக்குள்ளே தனியாக, அதாவது வீட்டுக்குள்ளே நம்ம எல்லாம் வந்து ஒரே ரூம்குள்ளே இருக்கிறதுனால யார்கிட்டையாவது நம்மளோட ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கணும், யாருடைய அன்பாவது நம்மளுக்கு கிடைக்கணும்னு நான் ரொம்ப ஏங்கியிருக்கேன். அதனால நான் மாயா கிட்ட உண்மையாக தான் இருந்து அவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் வேணும்னு எதிர்பார்த்தேன். பட் அவங்க என்னையவே பின்னாடி தான் பேசியிருக்காங்க. அவங்க நான் உண்மையாக இருந்ததுனால தான் நான் வின் பண்ணியிருக்கேன். அவங்க வந்து எப்படியாவது யாரை எங்கேயாவது பின்னுக்கு தள்ளி நம்ம வந்து முன்னேறணும்னு நினச்சதுனால தான் அவங்க வின் பண்ணலை. பால் ஊற்றி கொல்லணும்னு சொல்லி பின்னாடி பேசுனதை கூட எங்கள் வீட்டில் இருந்து தான் சொன்னாங்க. பட் அவங்க வீட்டில் இருந்து வந்தப்போ கூட நான் எதையுமே அவங்கக்கிட்ட வந்து எதையும் காமிச்சிக்கல. நம்ம வந்து ஃப்ரெண்ட்ஷிப்னால் நம்மளோட பிக் பாஸ் கண்டஸ்டன்ஸை நம்ம எங்கே வேணாலும் மீட் பண்ணிக்கலாம். பட் அவங்க ஃபேமிலியை நம்ம எங்கேயும் மீட் பண்ண முடியாது. அவ்வளவு சான்ஸ் வந்து நம்மளுக்கு ஈஸியாக கிடைக்காது. ஸோ நான் வந்து எல்லார்கிட்டேயும் என்னோடய பாசிட்டிவ் தான் இருக்கணும்னு சொல்லிட்டு நான் எல்லார்கிட்டையுமே நான் பாசிட்டிவாக தான் ஃபீல் பண்ணியிருக்கேன்.
நான் விசித்ரா மேம்க்கு ஃபோன் பண்ணலை. அவங்க என் கூட பேச ரெடியாக இருக்காங்களான்னு தெரியாதப்போ நான் எப்படி கால் பண்ணுறது? பட் அவங்க பேசினாங்கன்னா நான் ரொம்ப நல்லா பேசுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வரைக்கும் GK டாக்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் மக்களே.